Welcomes to Poongothai's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி காளான் மசாலா. ஒரு மிக்சி ஜாரில் தக்காளி சேர்த்து ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான உடனே சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பொரிஞ்சு வந்த பிறகு கருவேப்பிலை சேர்த்து பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச மஷ்ரூமை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச அரை தக்காளி பழத்தை சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து மூணு நிமிஷத்துக்கு வேக விட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மஷ்ரூமை நல்லா வேக விடுங்க. மஷ்ரூம் நல்லா வெந்த பிறகு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக விடுங்க. ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. கடைசியாக பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லியை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. காளான் மசாலா தயாராகிடுச்சு. சூடாக பரிமாறுங்க. காளான் மசாலாவை சப்பாத்தி, புலாவ், ஒயிட் ரைஸ் கூட சேர்த்து சாப்பிடலாம். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.